வணக்கம் நண்பர்களே. பருத்தி வீரனில் செவ்வாழை கேரக்டரில் சரவணனுக்கு பதில் நடிக்கவிருந்தது இவரா? அது யாருன்னு பார்ப்போம். முதல்ல அந்த கேரக்டருக்கு செலக்ட் பண்ணது சரவணன் கிடையாது, அவருக்கு பதில் வேற ஒரு நடிகரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் யாருன்னு பார்ப்போம். அதாவது அது நம்ம தமிழ் சினிமாவில் ஐநூறுக்கு மேற்பட்ட படங்கள் ஒரு வருஷத்துக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா ஐநூறுக்கு மேற்பட்ட படங்களும் மக்களை மனசை கவர்றது இல்லை. அப்படியே கவர்ந்தாலும் அந்த படங்கள் வந்து அதாவது வருஷங்களை தாண்டி நிற்கிறது இல்லை. அதாவது பத்து வருஷம் கழித்து பார்த்தாலும் அந்த படத்தை நினச்சி பார்க்குற அளவு படங்கள் வந்து நிற்கிறது இல்லை. அப்படி பல வருஷங்கள் கடந்தும் மனசு மக்கள் மனசில் நிற்கிற படங்கள்ங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அந்த மாதிரியான பல வருஷங்கள் கடந்தும் மக்கள் மனசில் நிற்கிற ஒரு படங்களில் ஒன்று தான் பருத்தி வீரன். அதாவது ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பார்த்திங்கன்னா கார்த்தி, அதாவது ஒரு ஒரு பெரிய நடிகரோட மகனாக இருந்து ஒரு துணை இயக்குனராக இருந்து நடிகராக ஆன கார்த்தியோட முதல் படம் இது. அதாவது அவர் முதல் படம்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ அருமையாக நடிச்சிருப்பார். பிரியாராமன் பிரியாராமனும் அவ்வளோ ஒரு கிராமத்து பொண்ணாக அப்படியே வாழ்ந்திருப்பாங்க. அந்த அப்படி ஒரு முத்தழகு கேரக்டரில் அவ்வளோ அருமையாக வாழ்ந்திருப்பாங்க. அதாவது இதோட அடுத்து பார்த்திங்கன்னா இசை இசை வந்து யுவன் சங்கர் ராஜா புகுந்து விளையாண்டுருப்பார். அடுத்து வந்து அடுத்து முக்கியமான கேரக்டர் செவ்வாழை. செவ்வாழை கேரக்டர் அவ்வளோ அருமையான கேரக்டரு. அப்படியே அந்த கதாநாயகனோடையே வர்ற ஒரு கேரக்டரு. அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிச்சிருக்க ஒவ்வொரு கேரக்டரும் அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மதுரை வட்டத்தில் இருக்கிற அவ்வளோ பேரையும் மதுரை வட்டத்தில் இருக்கிறவங்க மக்களாகவே அப்படி வாழ்ந்திருப்பாங்க. அவ்வளோ அழகாக எடுத்திருப்பார் இயக்குனர் அமீர் வந்து அவ்வளோ அழகாக எடுத்திருப்பார். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆகியும் அவ்வளோ நாட்கள் மனசில் நிற்கி இது சம்பந்தமான சில விவாதங்கள் தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் கதாநாயகனுக்கும் இருந்தால் கூட அந்த படத்தோட வேல்யூ வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த படத்தோட அது க திரைக்கதை அமைப்பும் சரி, படத்தோட பாடலும் சரி, நடிச்சிருக்க ஒவ்வொரு நடிகர்களோட நடிப்பும் சரி, அவ்வளோ அருமையாக இன்றைக்கி வரைக்கும் பேசப்பட்டிருக்கு. இந்த படத்தில் முதல்ல செவ்வாழை கேரக்டருக்கு செலக்ட் பண்ணது வந்து, அதாவது இயக்குனர் அமீர் வந்து செலக்ட் பண்ணி வச்சது வந்து நடிகர் பசுபதியை. பசுபதி வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி அவரை மனசில் வச்சு தான் அந்த கதையே அந்த கேரக்டரே உருவாக்கியிருக்காரு. ஆனால் பசுபதி வந்து அந்த படத்துக்கு வந்து கடைசி வரைக்கும் சம்மதம் தெரிவிக்கவே இல்லை. அப்போ சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன்னு இழுத்துக்கிட்டே இருந்தார். பொறுமை இழந்த இயக்குனர் அமீர் என்ன பண்ணாருன்னா சரவணன், நடிகர் சரவணனை வர வச்சு மேக்கப் டெஸ்ட் எடுத்து செவ்வாழை கேரக்டருக்கு சரவணனே புக் பண்ணிட்டார்.
அவரும் நடித்தார். அதாவது இயக்குனர் அமீரே எதிர்பார்க்கலை இந்த அளவுக்கு இந்த கேரக்டர் வந்து ரீச் ஆகும்னு, இந்த அளவுக்கு இவர் நடிப்பார்னு எதிர்பார்க்கல. அதாவது சரவணன் வந்து நல்ல நடிகர், நல்லா நடிப்பார்னு தெரியும். பட்டு இந்த கேரக்டருக்கு, அதாவது அளந்து வச்ச சட்டை மாதிரி அவ்வளோ அருமையாக அப்படி செட் ஆகியிருந்தார் அந்த கேரக்டருக்கு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு கேரக்டரும், ரொம்ப பேசப்பட்டது. ப படத்தில் செவ்வாழை கேரக்டர் வந்து ரொம்ப இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுற ஒரு கேரக்டராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.